அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி பூஜைக்கான நோன்பு கயிறு எப்படி நம்ம தயாரிக்கணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்பது இழைகள் கொண்ட நூலாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே, அப்படி இல்லைன்னா கலச நூலாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நமக்கு எந்த லென்த்துக்கு வேணுமோ அந்த லென்த்துக்கு நம்ம கரெக்டாக வச்சுட்டு இந்த ஒரு நூல் மாதிரி மொத்தம் மூணு நூல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி மூணு நூல் சேர்ந்த மாதிரி நம்ம வச்சுட்டு அந்த நூல் வச்சு தான் நம்ம நோன்பு கயிறு தயாரிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுத்தமான மஞ்சள், அதாவது பூஜைக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சளில் கொஞ்சமாக பன்னீர் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த மஞ்சளில் இந்த நூலை வந்து ஃபஸ்ட்டு டிப் பண்ணி மஞ்சள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை அப்படியே உலர விட்டுருங்க. உலர விட்டதுக்கு அப்புறம் நம்ம முடிச்சு போடலாம். ஸோ இதில் நம்ம ஒன்பது முடிச்சு போடுறோம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அஷ்டலக்ஷ்மி தாயாரை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி எட்டு முடிச்சு போட போகிறோம். ஒன்பதாவது முடிச்சு வரலட்சுமி தாயாருக்காக நம்ம போட போகிற முடிச்சு. ஒவ்வொரு முடிச்சு போடும் பொழுதும் நம்ம அஷ்டலக்ஷ்மியோட பேரை உச்சரிச்சுக்கிட்டே நம்ம போடணும். ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் முடிச்ச போடணும். அடுத்ததா ஓம் தனலக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லி ரெண்டாவது முடிச்ச போடணும். ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லி மூணாவது முடிச்ச போடணும். ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி, ஓம் சந்தான லக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லி அஞ்சாவது முடிச்ச போடணும். ஓம் தைரிய லக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லி ஆறாவது முடிச்ச போடணும். ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லி ஏழாவது முடிச்ச போடணும். ஓம் வித்யா லக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லி எட்டாவது முடிச்ச போடணும். இப்போ நம்ம அஷ்டலக்ஷ்மியோட பேரை சொல்லி எட்டு முடிச்சு போட்டாச்சு. ஒன்பதாவது முடிச்சு போடும் பொழுது பூவை கார்னர்ல கட்டிட்டு நம்ம ஓம் வரலட்சுமி தாயை போற்றி அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு இந்த ஒன்பதாவது முடிச்ச போடணும். இந்த முடிச்சு போடும் பொழுது நம்ம மனசை தூய்மையா வச்சுட்டு முழு பக்தியோட நம்ம வேண்டுதல் என்னவோ அதை சொல்லிக்கிட்டே போடுறது ரொம்பவே நல்லது. இப்படிதான் நோன்பு கயிறை ரெடி பண்ணணும். வரலட்சுமி பூஜை பண்ணும் பொழுது என்னென்ன ஸ்லோகங்கள் சொல்லணும் அப்படின்றத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நிச்சயம் அந்த வீடியோவை பாருங்க. ஏன்னா அந்த ஸ்லோகங்கள் சொல்லி சொல்லி நம்ம பூஜை பண்ணும் பொழுது தான் அந்த பூஜைக்கான பலன்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.